ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம்னு நம்புவோம். நீங்கள்லாம் நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருப்போம்.
ம்.
ஓகேங்களா? ஆமாம் ஆமாம்,
என்ன புள்ள தத்துவ மழையா பொழியுது.
அதுவாக ஃப்ளோவில் வருது.
அல்ல பின்ன.
சரி, இந்த பாழா போன கரண்ட்டு பாக்கி நாள்லெல்லாம் போகாதுங்க. இந்த மட்ட மத்தையான வெயிலில் வேர்த்து குளிக்கிற டைமில் கரண்ட்டு போயிடுது.
ம்.
கரண்ட்டு போயிருச்சுன்னா உள்ளே இருக்க முடியுதா? இருக்க முடிய மாட்டேங்குது.
ம்ஹ்ம்.
புழுக்கமாக இருக்குது.
ஆமா, புழுக்கமா இருக்குது.
அந்த புழுக்கம் பத்தலைன்னு வெளியில வந்தா சீட்டு புழுக்கம் அதை விட பெரிய புழுக்கமா இருக்குது.
பயங்கர இதா இருக்குங்க.
கதவை அடைச்சுக்கோங்க, தம்பி படிக்கிறேன்.
ரொம்ப வெயிலு. கரண்ட் வந்துருச்சுமா.
மூத்தவன்
உன் பேச்ச கேட்டோனே இங்க கரண்ட் வந்துருச்சுமா.
நான் ஆக்ரோஷப்பட்டாலே அதுவே போதும். அம்மா ஓ திருவாய மூடு
மூடு, நான் வேணா வந்துடுறேன். தயவு செஞ்சு வந்துடுறேன் அப்படின்னு வந்துருச்சு.
அப்படின்னு மேல இருக்க அடுத்த செகண்டே நிறைவேற்றிட்டாரு.
வேற ஒண்ணுமே இல்ல. ஆமா, ஆமா, ஆமா.
தம்பிக்கு அப்புறம் மூத்தவனுக்கு கேட்டிருந்தீங்க எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்னு. நேத்து ரொம்ப என்னது,
அது தமிழ்நாட்டிலுமே நெறைய பேர் நான் சொல்லியிருந்தேன். அப்ப பிசிக்ஸ் வந்து ரொம்ப டஃப்பா இருக்கு அப்படின்னு. அப்ப தமிழ்நாட்டிலயுமே சிபிஎஸ்சில இருந்து ஸ்டேட் போர்டு வரைக்கும் எல்லாமே ரொம்ப டஃப் தான் தமிழ்நாட்டிலயுமே அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. அதனால அங்கேயும் அப்படித்தான் இருக்குது. ரொம்ப டஃப். அதனால அவன் என்ன சொன்னான், ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு எழுதிட்டு வந்திருக்கிறப்பா, என்ன நடக்க போதோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன்னா அவன் ரொம்ப தரோவா போனான் அந்த பிசிக்ஸ்க்கு வந்து. ஆனா கொஞ்சம் டஃப் தான். இந்த வருஷம் +2 எக்ஸாமுக்கு பிசிக்ஸ் பயங்கர டஃப்.
ஆனா பிள்ளையும் பாவம் அவன் எங்கேயும் போகல, அவனும் உட்காந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். சரி, எக்ஸாமுக்கு அவனால் முடிஞ்ச எஃபெக்டை போடுறான். அது கொஸ்டின் பேப்பரில் கொஞ்சம் ஈஸியாக வந்துச்சுன்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
போடுறான் கண்டிப்பா.
கடவுள் அதுக்கான அருள் புரியட்டும். என்னங்க
அதுக்கு கடவுளம்மா கொஸ்டின் தயாரிக்கிறாரு. கொஸ்டின் தயாரிக்கிறவங்கள்ட்ட சொல்லணுமா இதெல்லாம்?
இல்லை, அவர் மண்டைக்குள்ள போய் அந்த நேரம் கடவுள் உள்ள பூந்து வேலை பார்க்கணும்.
அட, அவர் போய் உள்ள உட்காந்துக்கணும் என்ன?
அல்ல என்ன, இப்போ நம்ம லாட்ரி எடுக்கிறோம்.
ம்.
லாட்ரி நமக்கு அடிக்க எல்லாரும் தான் லாட்ரி எடுப்போம். யார் யாருக்கு அடிக்கணும்னு விதி இருக்கோ அவங்களுக்கு அடிச்சிரும்ல.
ஆமா.
அப்ப அந்த நம்பரை அடிக்கும் போது அடிக்கிறவங்க மண்டைக்குள்ள போய் கடவுள் இருக்கிறனாலதான் அந்த நம்பர் விழுகுது. புரியுதா புரியலையா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரிய அடி தங்கம். இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம என்னவாக ஆகணுங்கிறது அவர் எழுதியிருப்பார்.
ம். ம்.
எழுதும் போதே இப்ப நம்ம நான் வகுத்துக்குள்ள இருக்கும் போதே சாந்தா இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் சாவணும்னு எழுதியிருப்பார்.
ம்.
அதுதான் அதே மாதிரிதான் எல்லா ஒவ்வொரு மனுஷனுக்கும் எழுதியிருப்பார். அந்த எழுதுற டைம் கடவுள் நல்லா எழுதியிருந்தாருன்னா நமக்கு நல்லதே அமையும்.
ஓ! அப்படி. Right, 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 right.
அப்படி சொல்ல வரேன். அதாவது Question paper, இப்ப கொஸ்டின் பேப்பர் தயாரிக்கிறவங்கள்ட்ட கடவுள் ஈஸியா கொஸ்டினா தயாரிக்கட்டும்னு அவர் மண்டைக்குள்ள போய் சொல்லட்டு
அப்படின்னு அவர் மண்டையில சொல்ல இருக்கணும். சொல்லியிருந்தா அவர் நல்லா எழுதியிருப்பாரு. அதுதானே சொல்ல வர்ற.
நல்லா கொஸ்டின் அடிச்சிருப்பாரு. பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அல்ல என்ன.
எல்லா பிள்ளைங்களும் A+ எடுக்குங்க.
ம், ம்.
அதுக்கு சொல்ல வந்தேன்.
நீ படிக்கும்போது இந்த மாதிரி தத்துவம் எல்லாம் எங்க யாருன்னு சொல்லல என்ன?
நான் படிச்சா தானேங்க.
ஆ?
என்னங்க படிப்புனாலே சொரியுதுங்க நமக்கு.
<laughs>
அதாவது நான் படிச்சா தானே. நம்ம படிக்கவா போனோம் அந்த காலத்துல எல்லாம் ஆல் பாஸ்.
ம்.
அப்படிதான் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ணேன். இல்லைன்னா என் முகர கடைக்கு நான் என்னத்த பாஸ் பண்ணிடுவேன்.
ஆ. இல்ல 9ஆம் கிளாஸ் வரையுமே ஆல் பாஸ் தான்.
ம்.
அப்புறம் 10ல மட்டும் தான். ஆனா அப்படி இருந்துமே 6வது, 7வது, 8வதுலலாம் நான் படிச்ச ஸ்கூல்ல பாய்ஸஸ் சிங்கம்புணரி கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்ல வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆகி இருந்தாங்க. நான் போகும்போதெல்லாம் ஃபெயில் ஆகியே 2-3 பேர் இருந்தாங்க.
ஹலோ, கேர்ள்ஸ் ஸ்கூல்லையுமே அப்படி ஃபெயில் ஆகி தான் இருந்தாங்க. ஆனா நம்ம என்னமோ பாஸ் ஆயிட்டோங்க. நம்ம ரேங்க் எடுக்கிறோமோ
அப்படி இல்ல, படிக்கிறவங்க எல்லாத்தையும் பாஸ் பண்ணிடுவாங்க சாந்தா. நல்லா படிக்கிறவங்க பிள்ளைங்களை எல்லாம் பாஸ் பண்ணி விட்டுருவாங்க.
நல்லா படிக்கிற பிள்ளைங்களே பாஸ் பண்ணிடுவாங்க. படிக்கிற பிள்ளைங்களை பார்த்து எழுதுறவங்களும் பாஸ் ஆயிடுவாங்க. இந்த லிஸ்ட்ல தான் நான் இருந்திருப்பேன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அவர் இப்படி கிடக்குறாருங்க வள வளன்னு பேசிக்கிட்டு. யாருமா வள வளன்னு பேசுனா மனசு வச்சு தொட்டு.
நீயே மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா மனசுல கைய வச்சு சொல்லுமா, யாரு இப்ப வளவலன்னு பேசுறான்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரி போட்டோம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம வீட்டில் காலையில என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தோசை, சாம்பார், அவ்வளோதாங்க. தோசை சாம்பார், பீட்ரூட் அது இருங்க.
பீட்ரூட்டு.
மத்தியானத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே சாம்பார், சாதம், மீன் குழம்பு, மீன் பொரியல், பீட்ரூட் பொரியல். என்ன அதாவது சாம்பாரும் பீட்ரூட் பொரியலும் வச்சதுக்கு அப்புறம் தான் சின்னவனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட போனாங்க பெரியவங்க.
அப்ப மீன் கடை எதிர்த்தாப்புல இருந்துச்சு.
அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வரையில மீனை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. திரு நல்லா வின்ன என்னையத்தையும் கொசு கடிக்குதா, உங்களையும் கடிக்குதா, என்னைய மட்டும் ஏன் இப்படி கடிக்குது பேச விடாம?
மீனை புடிச்சுக்கிட்டு வந்துட்டாங்களாம். அது நல்ல ரத்தம் இருக்கவங்கள கடிக்காதான்.
இல்ல வின்ன இங்க பாரு, ஏய் கொஞ்ச நேரம் அடங்கி இரு. என்ன சொன்ன?
அதாம்மா மீனை புடிச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு சொன்னேன்.
மீனை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மீனை டக்கு புக்குன்னு குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மீனை எடுத்து பொரிச்சிட்டேங்க. அப்புறம் பீட்ரூட் பொரியல் சாம்பார் எப்போ வச்சது இருந்துச்சே மத்தியான சாப்பாடு. நைட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே சாம்பார் இருக்கும், அதே மீன் குழம்பு இருக்கும், அதே மீன் பொரிச்சது இருக்கும், பீட்ரூட் பொரியல் இருக்கும், சோறு இல்லைன்னா தோசை ஏதாவது ஒன்று ஊற்றிக்க.
சாம்பாரு, அதே தோசை ஏதாச்சும் ஊத்திக்கலாம்.
ஓகேங்களா? அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டீங்க,
அதாவது ஒரு குழம்ப வச்சு நாங்க 3 வேளையும் முடிச்சிடுவோம்.
ஹலோ, இது ஒரு குழம்பாங்க, ஒரு குழம்பா மீன் வாங்கிட்டு வந்தார்ல, அதையும் வச்சோம்ல.
ஆமா, மீன் குழம்பு. மீன் குழம்பு எல்லாம் இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வண்டு கட்டி மேல வச்சிருவாங்க. நாளைக்கு தான் எடுப்பாங்க.
ஆமா, மேலே கொண்டு போய் பரணியில வைக்கிறாங்களாம்.
நாளைக்கு எடுப்பாங்க, இல்லாட்டி சாயந்தரம் தான், நைட்டுக்கு தான் எடுப்பாங்க கண்டிப்பா.
எப்படி எடுப்பாங்க? இவங்க எடுக்கலைன்னா அவங்களுக்கு வைக்கணும். வச்சிரு, குழம்பு வச்சது வச்சது தானாங்க, ஊற்றி சாப்பிடாதது இவங்க வேலைங்க. சரி, இன்னொன்று கேட்டுக்கோங்க. அப்புறம் ஏக்கா எப்போ பார்த்தாலும் தேங்காய் சட்னியே நீங்கள் வைக்கிறீங்களே, ஏன் வேர்க்கடலை சட்னி, இந்த கொத்தமல்லி சட்னி, இந்த மாதிரி பல வகை தக்காளி சட்னி எல்லாம் வைக்க மாட்டீங்களான்னு கேட்டீங்க. இதுக்கான பதில் நான் சொல்லணுமா முத்து சொல்லணுமா?
நீயே சொல்லி, நீயா ஒரு ப்ரிப்பரேஷன்ல வந்திருப்ப, நீயா சொல்லிரு. நான் சொல்லி இப்படியா இப்படியான்னு நீ அங்க வந்து 2 குத்து குத்த வேண்டாம்ல, என்னங்க நீயே சொல்லிருமா.
அதாவது தக்காளி சட்னி பெரியவனுக்கு பிடிக்காது. வச்சோம்னா லைட்டா ஒரு ஸ்பூனு கூட கம்மியாவே தொட்டு தும்பேன்.
அவனுக்கு எனக்கு தேங்காய் சட்னி பிடிக்குங்க, இவங்களுக்கும் சின்னவனுக்கும் தக்காளி சட்னி பிடிக்குங்க.
பிரகதிக்கு தக்காளி சட்னி.
அதுதான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க தக்காளி சட்னியே இல்லைனாலும் இருக்கிறத வச்சு சாப்பிட்டு பழகிக்கிட்டோம் நாங்க.
ஆனா எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியே இருந்தாலும் நாங்க வச்சு சாப்பிட்டுக்க மாட்டோம்.
இவங்களுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். முத்துக்கும் சரி நிதினுக்கும் சரி. ரெண்டாவது பீட்ரூட் சட்னி என்னையா அன்னைக்குன்னு இப்படி சொரியுது எனக்கு, என்னமோ கொசுவோ என்னமோ கடிச்சுக்கிட்டே இருக்குது.
வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பாச்சும் குளிக்கணே.
கேளுங்க, இந்த இடம் சரியில்லை, இங்கிட்டு வாங்க. இல்லை என்ன உங்களுக்கு சொரியணும், அப்ப இடம் தான் சரியில்லைன்னு நினைப்பேன்.
சொல்லு. இந்த பாரு, நீ இதுல உட்காந்துட்ட போல இருக்கு.
சரி கேளுங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
அரிபூச்சி இருக்குதுதா பாத்தியா, அதுல நீ உரசிட்ட, அதுதான் உன்னைய சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது.
ஆ தூக்கி அங்கிட்டு போடுங்க.
ம்.
சரி கேளுங்க, இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்?
அதாம்மா தக்காளி சட்னி பிடிக்காதுன்னு.
ஆ ஆ திருப்பி இந்த கடலை சட்னி ஒரு டைம் நான் வச்சேங்க. யார் வந்தப்ப? பாலா சரணி அவங்களாம் வந்திருந்தப்ப. என்னடி?
அப்படியே வந்து நின்னுக்கிறேன். நீ அங்கே ரொம்ப உரசி இருக்க வேண்டாம் அப்படின்னு இல்ல.
ஆ இப்போ பாலா சரணியெல்லாம் வந்திருந்தப்ப கடலை சட்னி வச்சுருந்தேன்.
ம்.
அவங்க தான் வச்சாங்க. அப்போ அந்த சட்னி இவருக்குமே பிடிக்கல, நிதினுக்கும் பிடிக்கல, பிரகதிக்கும் பிடிக்கல, எனக்குமே அது பிடிக்கல. நிலக்கடலை சட்னி இருக்குது பார்த்தீங்களா, வேர்க்கடலை சட்னி பிடிக்கல.
வேர்க்கடலை சட்னி
அப்புறம் பீட்ரூட் சட்னின்னு சொல்லி இப்போ இடையில வச்சு பார்த்தேன். அதுவுமே நிதினுக்கு அவ்வளோவா பிடிக்கல, இவருக்கும் பிடிக்கல. லைட்டாக ஒரு நுழி இப்படி தோசை தொட்டுக்கிட்டு விட்டுட்டாங்க. பாக்கி எல்லாம் வலிச்சு வாரி நான் தான் இறக்குனேன். பிரகதிக்கும் பிடிக்கல. ஸோ அதனால எந்த சட்னியுமே அவங்களுக்கு பிடிக்காதனால நான் வைக்கலைங்க. கொத்தமல்லி சட்னி இவருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், பிரகதிக்கும் பிடிக்கும், நிதினுக்கு பிடிக்காது.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
நிதினுக்கு அந்த தேங்காய் சட்னி தான். அதனால தான் நான் அதை வச்சுக்கிறது. அவன் திங்க போகிறது 2 தோசை, சரி அவனுக்கு பிடிச்சதை வச்சு கொடுத்துருவோமேனு வச்சிட்றாதுங்க.
ஒரு தேங்காவை உடைச்சு தேங்காய் சட்னி வச்சுட்டு, தேங்காய் சட்னி வச்சா ஒருத்த தேங்காய் மட்டும்னு பொட்டுக்கடலை வச்சு பச்சை மிளகா வச்சு அரைச்சிடலாம்.
ஓகேங்களா? ஆ
அந்த ஒரு காரணத்துக்காக என்னென்ன கதை கட்டுது பாருங்க.
ஹலோ, தக்காளி சட்னிக்கெல்லாம் ரொம்ப ஈஸி தாங்க. எல்லா சட்னிக்குமே நமக்கு ஈஸி தான். ஆனா என்ன, இதுல கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லினா மல்லி துவையல் சட்னிக்கு வந்து கொஞ்சம் சாதனங்கள் எக்ஸ்ட்ரா வருமே தவிர மற்றபடி.
ஆனா இன்னொன்னு சாந்தா, இத்தனை சட்னியும் உனக்கு தெரியும்ன்றது எனக்கு இப்பதான்
சண்டால மனுஷனே, என்ன போட்டு கவுத்து விட்டுட்டேன் நெசமா உண்மையிலே.
இத்தனை சட்னி பேரு தான் தெரியுமா இல்ல வைக்க தெரியுமான்னு தெரியல. இல்ல இப்பதான் எனக்கே கேள்விப்படும் போது புல்ல அரிக்குது வரைக்கும்.
எனக்கு முதுகு ரொம்ப நேரமா அரிக்குது.
அது நல்லா வாங்கப்படாம அரிக்குதுன்னு நினைக்கிறேன் நானு.
அதாவது இவர் சொல்றாருன்னு நீங்க நம்புறீங்களாங்க? சத்தியமா இல்லைங்க. எல்லா சட்னியும் நான் வைப்பேங்க.
எல்லா சட்னியும் நல்லா தாங்க வைக்கும், சும்மா காமெடிக்கு சிரிச்சுக்கிறதுக்காக சொல்றேன்.
சட்னி வகையில நான் ஓரளவு ஓகே தான் வைப்பேன். சூப்பராலான்னு சொல்ல முடியாது, சுமாரா வைப்பேன், சாப்பிடலாம். ஓகேங்களா? ஆனா இத்தனை சட்னி வச்சு இவங்க திங்காதப்ப நமக்கு சங்கடம் வரும். அந்த கடுப்புல தான் நான் ஒன்றும் வைக்கிறது கிடையாது.
கரெக்ட் கரெக்ட்.
உண்மை அதுதான்.
கடுப்புள்ளதே, வேற ஒண்ணும் கிடையாது. கடுப்புள்ளதே வைக்கிறது கிடையாது. ரைட்டா?
Right, okay.
Right right right. ம்
சட்னிக்கு தெளிவு போயிடுச்சா? சட்னிக்கு தெளிவே நீ ஒரு நிமிஷம் பேசிருக்க கொலகாரி எப்படிம்பிய?
ம். ஒரு நிமிஷம் தானா?
இல்ல அவ்வளோதான் வந்திருக்கும் சட்னிக்கு தாக்கல்.
ம்
அதுக்கப்புறம் என்னவா இருந்துச்சு? இவ்வளவு நேரம் நான் படிச்சு வச்சிருந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுனேன்.
ம்.
நீங்க விடிய விடிய நான் கொஸ்டின் படிக்கிறேன்னு படிப்பீங்க.
ஆ.
ஆனா ஒத்த கொஸ்டின் சொல்ல வழி இருக்குதா? இல்லம்மா இல்லம்மா இப்படித்தான் பேசுவாங்க அவங்க. ஏதாவது விடிய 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 கொஸ்டின் தேடுறதுக்கான
நாய்க்குட்டிக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த அவ்வளோ பெரிய இது தேவையில்ல, கொஞ்சம் தயிர் சாதம் பிணைஞ்சு வச்சு கொடுத்தாலும் அது சாப்பிட்டுக்கும், அதை நல்ல நொறுங்க பிசைஞ்சு கொடுத்தாலும் குட்டியை சாப்பிட்டுக்கும். அதுக்கு வந்து பால் பத்தாது, இது பெரிய பாத்திரமா இருக்கு, கொஞ்சோண்டு தான் பாலை ஊற்றி கொடுக்குறீங்களே, மனசாட்சி இல்லையான்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏங்க வாங்கிட்டு வந்த பால்ல ஃபுல்லா போட்டு தாய் இதை பெரிய பெருசுக்கு குடிச்சிருச்சுங்க, மிச்சம் கொஞ்சோண்டு தானே இதுக்கு குடிக்குங்கன்னு சொல்லி வாங்கிட்டு அதவே இங்கிட்டு மறிச்சு அங்கிட்டு மறிச்சு அதுல மிதிச்சு இங்கிட்டு
அதுகளுக்கு நான் அதுகளுக்கு நான் வச்சுட்டு போயிட்டேன்னா அப்படியே ஏறி மிதிச்சு குப்புற கமுத்து விட்டுருங்க. அதனால நான் புடிச்சு புடிச்சு குடுத்துக்கிடுவேங்க. ரெண்டாவது நான் வளர்க்குற பிள்ளைகளை நான் பத்திரமா வளர்த்துக்கிட மாட்டேனா? பாலை கம்மியா ஊத்தியா நான் வளர்க்க போறேன்? அதுகளுக்கு எப்படி சொல்றது, நான் தாய்களுக்கும் கொடுப்பேன். தாய்களுக்கு பால் அது குடிக்கணுமேங்கிறதுக்காக தாய்களுக்கும் ஒரு கிளாஸ் கொடுப்பேன், இன்னொரு தாய்க்கு ஒரு கிளாஸ் கொடுப்பேன், இந்த குட்டிகளுக்கு கொஞ்சம் கொடுப்பேன், இன்னொரு குட்டிகளுக்கு கொஞ்சம் கொடுப்பேன். அப்பயே 1 லிட்டர் பால் தீர்ந்துருச்சுன்னு இங்க மூஞ்சியை தூக்கிட்டு திரியிறாங்க.
ஆமா. நமக்கு கட்டஞ்சாய குடுப்பாங்க. சரி ரைட், அது ஓகே.
சரி விடுங்க.
ஆனா இப்ப வந்து தயிர்ல வந்து மிக்ஸில சாதத்த வந்து மிக்ஸில அரைச்சு, அதுக்கப்புறம் தயிர கொஞ்சம் ஊத்தி கொஞ்சம் லூசியா வச்சு குடுத்தாக்க குடிச்சுக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி தயிர்
நல்லா அதுக்கு பசி அடங்கும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அத நாங்க ட்ரை பண்றோம்.
ட்ரை பண்றோம்.
ஓகேவா?
ஓகேங்களா? கண்டிப்பா ட்ரை பண்றோம்.
ம். வியாபாரத்துக்கு என்ன காரணம்? நீங்க இன்னும் போகல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க.
இல்ல கழுத்து வலி இன்னைக்கு தான் சரியாச்சு.
சரியாயிருச்சு. அது போணும்.
நேத்தெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, இன்னைக்கு தான் சரியாச்சு, அதனால போகல. ரெண்டாவது சொல்லுங்க என்னமா.
இன்னைக்கு சொல்லு. அல்ல, இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்குது. அது என்னன்றது உங்களுக்கு AadukaaliKudumbam சேனல்ல வரும். அது போக வேண்டியிருக்கிறதுனால இன்னைக்கு போல.
அது இன்னைக்கு எடுத்தாலும் நாளைக்கு தான் வரும்.
ஆமா, அதத்தான் சொல்றேன்.
நம்ம
போக வேண்டியிருக்குன்னு தான் நான் சொல்றேன். அந்த வீடியோ வந்து AadukaaliKudumbam சேனல்ல வரும். அது எங்க போறோம், என்ன ஏதுன்றது உங்களுக்கு அப்ப தெரிஞ்சிரும். அதுக்காகவும் மெயினா இன்னைக்கு ஒரு லீவு. பத்தாததுக்கு இது வெயிலெல்லாம் நிறைய பேர் வெயிலுன்றதுனால போகலையா போகலையான்னு கேட்டிருந்தீங்க. இதை விட பெரிய வெயிலெல்லாம் நம்ம நடந்தே வியாபாரத்துக்குலாம் போகத்தான் செஞ்சிருக்கிறோம்.
வெயிலெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது.
அதனால பிரச்சனை கிடையாது.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, கடவுள் புண்ணியத்துல நமக்கு ஒரு மாசத்துல 30 நாளுனாலும் ஒரு 10 நாள் போனாலுமே கடவுள் நமக்கு அந்த 30 நாள் சம்பளத்தை சேர்த்து தந்துடுறாரு. அதுக்கே எங்களோட கடவுளோட பெரிய ப்ளஸஸ் நம்ம பக்கம் இருக்கிறனாலதான் அது சாத்தியமாகுது. என்னடி நமக்கு அதுக்கு அந்த 10 நாள் சம்பளத்துல கிடைக்கிறதே நமக்கு ஒரு மாசம் செலவுக்கு சரியா வந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே.
ஏக்கா அப்படி சொல்றியேக்கா, மிச்சம் 20 நாள் நீ இந்த வீடியோ இது போடக்கூடாதாக்கா, comedy போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு.
comedy எங்க comedy, அதாவது இப்ப நம்ம பேசி போட்டா இருடித்தாங்க, நம்ம பேசி போட்டா எங்களுக்கு ஒரு 30,000 50,000க்குள்ளதான் வியூஸ் போகுது.
இங்க பாருங்க, இது நம்ம
நீங்க பார்த்தாலே தெரியும். அதே எங்க முத்து காமெடி எடுத்தா எப்படி பார்த்தாலும் நமக்கு 1,00,000 வியூஸ் போயிடும். அப்ப 1,00,000 வியூஸ் போனா தானே காசு கூட. அப்படி கூட கிடைக்கிறதை நாங்க செய்யாம இதை செஞ்சு இது கிடைக்கிறது போதும், சும்மா இருக்க வேண்டாம், பேசியாவது போடுவோம், 50,000னாலும் 30,000 வியூஸ்னாலும் போறது போட்டோம், 5 கிடைச்சாலும் போதும்னு நினைச்சு நாங்க போடுறோம்னா எங்க மூளையில காமெடி இல்லைன்னு அர்த்தம்.
ஏய், நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஏன் மூளை நீ உன்னைய பத்தி பேசும்போது உன்னைய பத்தி மட்டும் பேசு, நீ எங்கன்னு பொதுவுல என்னையும் சேர்த்து இழுக்காத. என்னங்க அப்படின்னு நாங்க வரும்ல கீழே மண்டையில இருந்து.
அப்ப காமெடி கிடைச்சிருக்கா உங்களுக்கு? எங்க ஒரு வாரமா தான் வருது.
அதாவது அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
அப்படி
அந்த மாதிரி எடுத்து போட்டுருவான். இதுல வந்து யூடியூப்ல இருந்தாலும் வியாபாரத்துக்கு நமக்கு ஒரு மாசத்துல 10-15 நாள் போனாலும் நமக்கு ஏதோ நமக்கு ஆண்டவன் வந்து அந்த ஒரு மாசம் கிடைக்கக்கூடிய சம்பளத்தை டக்குன்னு அந்த 10-15 நாள்லயே அந்த வியாபாரத்துல நமக்கு கொடுத்துருவாங்க எப்படின்னா.
எங்களுக்கு ஒரு மாசத்துக்கு போதும் அப்படின்ட்டு நாங்க இருந்துடுறோம்.
அதனால எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது முன்னாடி நம்ம இனிமேல் தான் நமக்கு பண தேவைகள் அதிகமா இருக்கும். சில சமயம் தம்பிகளை காலேஜுக்கு விட்டா தான் நீங்க சொல்லணும், உழைக்க வேண்டிய வயசுலேயே உழைச்சிக்கங்கக்கா, வீட்லயே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க. அது நெசந்தான். நாங்க எப்பங்க வீட்டுல இருந்திருக்கோம்? அந்த வெயிலுக்கும் இவருக்கு முடியாதனாலே வீட்டுல இருந்த வேண்டி இருந்துச்சு. பொதுவாகவே வீட்டுல இருக்கிறது எங்களுக்கு 2 பேருக்குமே அவ்வளவு சீக்கிரம் பிடிக்காது.
நான் கூட அவ்வளவு சீக்கிரம் டக்குன்னு இன்னைக்கு இருக்கணும்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்துருவேன். ஆனா சாந்தா அப்படி இருக்கவே மாட்டாங்க. வியாபாரத்துக்கு போகணுன்றதுல ரொம்ப குறியா இருப்பாங்க.
கண்டிப்பா போயிருவோம். அது இப்ப நம்ம குடும்ப தேவை நமக்குன்னு வரும்போது நம்ம இத செய்யாம இருப்போமா? கண்டிப்பா அதெல்லாம் செஞ்சுருவோம். போய்க்கிட்டு தான் வந்துட்டு தான் இருப்போம். ஏன்னா நெறைய பேரு வியாபார வீடியோ பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல நெறைய பேர் கேட்கிறீங்க.
வியாபாரத்துக்கு போனா 3 விஷயம் சீக்கிரம் நடந்துரும் எங்களுக்கு.
எங்களுக்கு.
வீடியோக்கு வீடியோ ஆயிரும். இப்ப
பாட்டு எடுத்தா பாட்டு எடுத்து முடிச்சுருவோம். ஷார்ட்ஸும் எடுத்து முடிச்சுருவோம். வியாபாரமும் ஓடி போயிரும்.
வியாபாரத்துக்கு வியாபாரம் ஆயிரும்.
ஒரு லாபத்துக்கு 2 லாபம் ஆயி போயிரும் நமக்கு.
அந்த 3 வீடியோவும் எங்களுக்கு மொத்தமா கிடைக்கும் வியாபாரத்துல. சந்தர்ப்ப சூழ்நிலையால எங்களுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. போகும்போது கண்டிப்பா போவோம். ஓகேங்களா?
ம்.
வியாபார வீடியோ கேட்ட அனைத்து உள்ளவங்களுக்கும் தெளிவான பதில் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
ஓகே. திருப்பி எனக்கு மாசம் 10,000 தான் சம்பளம், நான் அதுல இருந்து எப்படிக்கா சேர்க்கறதுன்னு பல தவணை கேட்டுட்டு நீங்க ஒரு தவணை கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறீங்க.
Okay, okay. சொல்லியிருக்கோம். நீங்க அத பார்க்கலன்னு நெனைக்கிறேன். சரி இருந்தாலும் உங்களுக்காக சொல்லிருவோம்.
சொல்லியிருக்கோம். 10,000 சம்பளத்துல நம்ம வீட்டு வாடகைக்கு இருந்து கண்டிப்பா சேர்க்கறது, பேலன்ஸ் வைக்கிறது ரொம்ப ரிஸ்க் தான். இருந்தாலும் 500 ரூபா பேலன்ஸ் வைக்கலாம்.
ம்.
அதுவே ரொம்ப கட்ட புடிச்சு வைக்கணும். அது மறு மாசம் நமக்கு அந்த ஒரு 2 நாள் வேலை 3 நாள் வேலைக்கு போக முடியலைன்னா அந்த காசும் சரியா போயிடும். ஸோ அதை வச்சு நமக்கு சிக்கனங்கிறது கரெக்டா மிச்சப்படுத்த முடியாதுங்க. ஆனா செலவுக்கும் வரவுக்கும் கடன் இல்லாம வாழலாம்.
அதாவது நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, 10,000ன்றது வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு இந்த மாரி 10,000 மாச சம்பளம் குடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு துணி கடையிலயோ, எதுலயோ போய் இருந்தாலும். ஆனா நீங்க 2 பேர் இருக்கிறீங்க. என் கணவருக்கும் எனக்கும் சேர்த்தே 10,000 தான் சம்பளம்னு சொல்லிறீங்க. அப்படி என்ன சம்பளம்னு தெரியல. இல்ல உங்க கணவருக்கு மட்டும் 10,000ன்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு கூலி வேலைக்கு போறவங்களுக்கு கூட ஒரு நாளைக்கு ரூ. 500 சம்பளம் கிடைக்குது. அப்படின்ற பட்சத்துல பார்த்தா கூட ஒரு ஆணுக்கு ரூ.
15,000 ரூபா வரும்.
15,000 சம்பளம் வந்துருது.
4 நாள் லீவ் போனாலும் 20 பாக்கி 26 நாள் டியூட்டி இருக்கும்.
ம்.
26 நாள்ல நீங்க 2,000 ரூபா, அதாவது 15,000த்துல 2,000 போட்டாலும் 13,000 உங்களுக்கு சேலரி வந்து நிற்கும்.
சம்பளம் வருது. அப்ப நீங்களும் 2 பேரும் போனீங்கன்னா, உங்களுக்கு ஒரு 10,000 வச்சாலும் எப்படி 25,000 சம்பளம் வந்துரும். 10,000 சம்பளம் வச்சதுக்கு குடும்பத்த ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் வாடகை வீட்ல இருந்தீங்கன்னா சுத்தம் சொல்லவே வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
அதனாலதான்
அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு தொழில், கைத்தொழில் ஏதாவது ஒரு சின்னதா ஒரு சைடுல நம்ம ஏதாவது ஒரு வருமானத்த தேடிக்கிறது நல்லதுன்னு தான் எங்களுடைய சஜஷன். அது ஒரு ஒரு தையல் அதான் சாந்தா எப்பவும் சொல்லும் போல சிம்பிளா ஒரு சுடிதார் தச்சு குடுத்தா கூட உங்களுக்கு 10, ரூ. 300 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 4 சுடிதார் தச்சீங்கன்னா ரூ. 1,200. ரூ. 200 செலவு பண்ணாலும் ரூ. 1,000 உங்களுக்கு தாராளமா கிடைக்கும்.
எதுக்காக அந்த தையலே நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அதுக்கு மட்டும்தான் நம்ம முதல்ல முடக்கக்கூடிய தொகை வந்து ரொம்ப கம்மி. இன்னொன்னு சாதாரண ஒரு ஜூஸ் கடை, ஜூஸ் கடைனா பெரிய பப்ளிக்கா ஒரு டவுன்ல ஜூஸ் கடை பிடிச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதுங்க.
ஒரு மிஷின் ரூ. 14, ரூ. 5க்கு மிஷின் வாங்கிக்கலாம்.
அதுக்கெல்லாம் தொகை அதிகமாக முடக்கண்டி வரும். சாதாரண ஒரு ஸ்டாண்டை வச்சு 4 எலும்புச்சம்பழத்தை 2 சர்பத்து குப்பியை வச்சு ஒரு 2 ஐஸ் கட்டி வச்சு ஒரு மோர் வளத்தை வச்சு நம்ம தொடங்கினோம்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு 200 ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மெயின் ரோடா இருக்கா நம்ம வீடு, அங்கனக்குள்ள போய் நீங்க அந்த மோர் கடையை போடுங்க, அந்த சர்பத்து கடையை போடுங்க, இந்த வெயிலுக்கு சூப்பரா போகும். அதுக்கு வந்து அதிக செலவுகள் ஆகாது. நம்ம முடக்கக்கூடிய முதலு வந்து அதிகமா இருக்காது, கம்மியான முதலா இருக்கும். எந்தாயிலும் அந்த முதலுக்கு தக்கன நம்மளால சம்பளம் பார்க்க முடியும். அதாவது ஒரு வீட்டு வேலைக்கு போனா இப்ப இருக்க சூழ்நிலையில ஒரு 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபாய்க்குள்ளதான் கொடுப்பாங்க.
ஆமா.
காலையில போயிட்டு சாயந்தரம் வர்றவங்களுக்கு 400. அந்த 400 ரூபாயை நம்ம ஒரு சர்பத்து விற்றோ இல்லை ஒரு மோர் வெள்ளை விற்றோ நம்ம வீட்டில் இருந்தே நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து லட்சக்கணக்கில் முடக்க தேவையில்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா பார்க்கலாம்.
சிம்பிளாக ஒரு 1500 ரூபா இருந்தால் போதும். ஒரு சாதா வீட்டில் இருக்க ஒரு மேசையை கொண்டு போகலாம், ஒரு ஜூஸ் புளியறது ஒன்று வாங்கலாம், ஒரு கடை தொடங்கலாம், சின்ன பெட்டி கடையா.
அவ்வளவும் இல்லாம நெறைய பேர்
அது இல்லைன்னா ஒரு 2500 ரூபாய்க்கு சிங்கிள் தையல் மிஷின் வாங்கினீங்கன்னா, ஃபஸ்ட்டு பவர் மிஷினில் தைக்காதவங்க சிங்கிள் மிஷினில் தைச்சு ஒரு சுடிதார் தைச்சிங்கன்னா 350 ரூபா போதும். ஒன்று தைச்சா போதும் ஒரு நாளைக்கு. ஒரு மாதம் 10,500 ரூபா சம்பளம் வந்துடும். ஆமாம், ரைட்டு தான், 10,500 ரூபா சம்பளம் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க வீட்டுக்கார் 10,000 கொண்டாந்து கொடுக்குறாங்களா, நீங்கள் ஒரு 10,500 ரூபா சம்பாதிக்கலை, 30 நாளும் நீங்கள் தைக்க முடியல, 30 சுடிதார் தைக்க முடியல, 15 சுடிதார் தைச்சாலுமே 7,000 சில்லற ரூபா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்.
அது உங்களுக்கு மிச்சமாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க.
இது 10,000 வச்சு நீங்க ஓட்டிட்டாலும், இந்த ரூ. 7,500ல ரூ. 2,500 மிச்சப்படுத்தினாலே உங்களுக்கு தாராளமாக இருக்கும். அத ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் எப்படி சொல்றேன்னா, அதான் சொல்றது ரொம்ப ஈஸி என்ன, நாங்க கடைபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த அந்த சூழ்நிலையில நீங்க இருந்து பார்த்தா தான் தெரியும். நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கும் புரியுது. இருந்தாலும் ட்ரை தானங்க. அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலுமே, will try our best அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணா முடியாது எதுவுமே கிடையாது. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. முடியும் முடியாதுன்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
அதாவது ஐயோ அவர் எப்படி இந்த அரக்க மரத்துல ஏறி இருக்காரு, அவர் எப்படி இந்த மாமரத்துல ஏறுறாரு, அவர் எப்படி கிணத்துக்குள்ள விழுந்து நீந்துறாரு அப்படின்னா, அவங்கெல்லாம் முயற்சி செஞ்சனால அந்த செயலை செஞ்சிருக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் நம்மள மாதிரி இங்க இருந்து உட்காந்து எப்படி அவங்க செஞ்சிருப்பாங்க, எப்படி அவங்க செஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா யோசிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்க முடியும். அவங்க செஞ்ச மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சோம்னா முடியாதது எதுவும் கிடையாது.
கண்டிப்பா மேல ஏறிருவோம்.
அதுக்காக குருட்டுத்தனமா கிணத்துக்குள்ள குளிந்து நீந்துறோம்னு எடுக்கக்கூடாது. அப்படி குதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உள்ள போகாத அளவுக்கு என்ன சேஃப்டியா வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் உள்ள குதிக்க பார்க்கணும்.
<laughs>
ஓகேங்களா? ஏதோ என் மூளைக்கு எட்டுனதை நான் சொன்னேன், பிடிச்சிருந்தா கடை பாருங்க. என்ன மூளை இருக்கா?
அதான் பார்த்தேன். இல்ல மூளைக்கு எட்டுனாப்புல நீ ஏன் எட்டி பார்த்தாலும் தெரியுதான்னு பார்த்தேன் மூள.
இல்ல இல்ல, நான் சொல்றத கொஞ்சம் ஆலோசிச்சு பாருங்க.
ம்.
நம்ம எடுத்த உடனே பெரிய லெவல்ல பிசினஸ் தொடங்கி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பெருசா முடக்க வேண்டிய வரும் காசு. அந்த முடக்கத்துக்கு நம்ம கையில இல்லாத பட்சத்துக்கு ஊரான்ட்ட வட்டிக்கு வாங்க வேண்டி வரும். அப்போ ஊரான்ட்ட வட்டிக்கு வாங்கி நீங்க பெரிய லெவல்ல பிசினஸ் தொடங்குனீங்கன்னா இந்த பிசினஸ்ல கிடைக்கிற லாபத்தை நீங்க வட்டி கடன் தான் அடைக்க முடியுமே தவிர உங்களோட பேலன்ஸை எடுத்து வைக்க முடியாது.
வட்டி தான் கட்ட வேண்டி வரும்.
ஸோ சின்னதா பெட்டி கடையை தொடங்கினா கூட அந்த பெட்டி கடையை விட சின்னதா தொடங்குங்கன்னு தான் சொல்றேன். கடுகுல இருந்து தான் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணலாம். தாளிப்பு ரெடி பண்ண முடியும். ஆனா பார்க்க கடுகு சிறுசு, கடுகு எத்தனை குழம்புக்கு நம்ம தாளிப்புக்கு ரெடி ஆகுது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா?
ம், ம். சரி ஓகேங்க. ரொம்ப கடுக பத்தி பேசுது பாருங்கன்னு நான் சொல்ல வந்தேன்.
கடுகு மாதிரி இருந்துட்டு கடுகை பத்தி தான் பேசுறேன்.
அது அவங்களுக்கே புரிஞ்சிருச்சு பாத்தீங்களா?
நான் பார்வைக்கே அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம், ம், ம்.
அல்ல நான் கொஞ்சம் மெச்சூர் ஆகிக்கிட்டு தானே வர்றேன். என்ன சில பேருக்கு அப்புறம் நான் இப்ப நான் இந்த அட்வைஸ் பண்றதெல்லாம்
அல்ல. ஆமா, ஆமா, ஆமா. கொஞ்சம் தான். இத இப்படி வச்சாதான் என்னம்மா? வச்சாதான் என்ன?
இப்ப நான் அட்வைஸ் பண்றது பலருக்கு பிடிச்சிருக்கும், சிலருக்கு பிடிக்காது, ஒரு சிலருக்கு மொத்தம் பிடிக்காது. அந்த பிடிக்காதவங்களை நான் கண்டுக்கிறதே கிடையாது. பிடிச்சவங்க கேட்டனால நாங்க நின்று பதில் சொல்றோம், எங்களுக்கு தெரிஞ்சதை பதில் சொல்றோம். இதுல வந்து நாங்க பெரிய சாதிச்சுட்டோம் அப்படிங்கலாம் கிடையாது. நாங்க சாதிச்சுட்டதா நீங்க நினைச்சனால எங்கள்கிட்ட கேட்டனால நாங்க தாழ்மையா பதில் சொல்றோம். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
ஓகேங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.